நீங்கள் என்ன டாஸ்க்குன்னா, சுண்டு வரல சாப்பாடு சாப்பிடுங்க ப்ரோ.
அது ஒரு நிமிஷம் சாப்பிடணும் வைக்கிறாங்க.
சாப்பிட்டா போச்சு, வாங்க சாப்பிட்ருவோம்.
கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆகி போலே.
என்னடா இது, என்னடா இது, என்னடா இது, என்னடா இது?
என்னடா இது?
என்ன ஒன்று கூட மாட்ட மாட்டேங்குது. எப்படியும் மாட்டி தானே ஆகணும். தக்காளி புழிஞ்சு விட்ருவேன். ஒரு நிமிஷத்தில் என்னால் சாப்பிட முடியல. ஒரு நிமிஷம் உங்களால் முடிஞ்சால் சாப்பிட்டு வீடியோ போடுங்க, இல்லை கமெண்ட் போடுங்க. எல்லாரும் அரிசியில் எத்தனை பருக்கு இருக்குதுன்னு எண்ணிருப்பாங்க. நாம் ஆக்கின சோத்தில் வறுத்து சாப்பாட்டில் எத்தனை பருக்கு இருக்குது, எத்தனை மிளகா இருக்குது, எத்தனை தக்காளி இருக்குது, எத்தனை கருவேப்பிலை இருக்குதுன்னு என்ன போகிறோம். வாங்க எண்ணலாம். கட் பண்ணு. இந்த வறுத்து சோத்தில் எத்தனை பருக்கு இருக்குது, எத்தனை தக்காளி இருக்குது, எத்தனை மிளகாய் இருக்குது, எத்தனை கருவேப்பிலை இருக்குதுன்னு சொல்ல போகிறோம். வாங்க.
போய் கிளம்பு கிளம்பு. அப்படியே இருந்தா
ரெண்டு, மூணு, நாலு,
ம்.
அஞ்சு, ஆறு, ஏழு, பத்து, பாஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது.
குமணி எங்க வா.
இது நாற்பது பருக்கு இருக்குங்க. தக்காளி எத்தனை பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. கட்டுறேன். எவ்வளோ பருக்கு இருக்குது, எவ்வளோ தக்காளி இருக்குது, மிளகாய் எவ்வளோ இருக்குதுன்னு எண்ணியாச்சுங்க.
தலை நேரம் வை.
ம் இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ண ஓகேவா? ஏண்டா ஃபஸ்ட்டு இந்த துண்டு வர ரெண்டு பேரும் தெரியக்கூடாது. நிமிஷத்தை எண்ணிக்கா.